இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, திருப்பாடுகளினுடைய செவ்வாய்க்கிழமை என்று தாயாம் திரு அவை மறுபடியும் இயேசுவினுடைய பாடுகளை சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமையில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாசகங்கள் இயேசுவினுடைய அந்த ரா உணவை, கடைசி உணவை விவரிக்கிற ஒரு நற்செய்தியாகத்தான் நமக்கு அமைந்திருக்கிறது. இயேசு இரண்டு காரியங்களை முன்னறிவிக்கிறார். அதாவது தன்னை யூதாசு இஸ்காரியோத்து காட்டி கொடுக்க போகிறான், வெறும் 30 வெள்ளிக்காசிற்காக தன்னை அவன் காட்டி கொடுக்க போகிறான் என்பதை பந்தியில் முன்னறிவிக்கிறார். திருத்தூதர்களில் தலைமை திருத்தூதராக இருந்த சீமோன் பேதுரு தன்னை மும்முறை மறுதளிப்பார், அச்சத்தின் பொருட்டு தன்னை மறுதளிப்பார் என்பதையும் இன்றைக்கு முன்னறிவிக்கிறார். இயேசுவினுடைய இந்த முன் உணர்தல் நமக்கு ஒரு அழகான ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. தன்னை மறுதளிக்கப் போகிறார்கள், தன்னை காட்டி கொடுக்க போகிறார்கள் அப்படி என்று தெரிந்தும் அவர்களை அன்பு செய்கிற அந்த குணம்தான் இயேசுவிடத்தில் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அழகான ஒரு பாடம். பல நேரங்களில் நம்மை துன்புறுத்தியவர்கள், நம்மை வேதனைப்படுத்தியவர்கள், நம்மை பற்றி அவதூறாக பேசியவர்கள் நம்முடைய அருகில் வந்து முகத்தில் மலர்ச்சியோடு முகத்தில் சிரிப்போடு பேசுகிற பொழுது நமக்கு தோன்றும், ஒரு துரோகி என்னிடத்தில் வெறும் வெற்று சிரிப்போடு வந்து பேசுகிறானே பேசுகிறாளே அப்படி என்று. இருந்தாலும் இயேசுவின் பிள்ளைகளாய் நமக்கு தீங்கிழைப்போர், நமக்கு துன்பம் செய்வோர் அனைவரிடத்திலும் அன்பாக இருக்க வேண்டும் என்கிற அழகான முதல் செய்தியைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய வாழ்வில் நமதாண்டவர் இயேசு கிறிஸ்துவை பணத்திற்காகவும் அல்லது இந்த உலக வசதிகளுக்காகவும் அல்லது நம்முடைய சுயநலத்திற்காகவும் விட்டு கொடுக்கிறோமா அல்லது இயேசுவை காட்டி கொடுக்கிறோமா என்கிற அடிப்படையான ஆன்ம பரிசோதனை செய்யவும் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதே ஒரு கருத்தில் அச்சத்தின் காரணமாக அல்லது எதையாவது ஆண்டவருடைய திருப்பெயரால் இழக்க வேண்டிய ஒரு காரணத்திற்காக ஆண்டவரை பற்றி முணுமுணுக்கிறோமா அல்லது ஆண்டவரை தெரியவே தெரியாது என்று பேதுருவைப் போல நம்ம மறுதளிக்கிறோமா என்கிற ஆன்ம பரிசோதனை செய்யவும் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு துக்க ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அதாவது அந்த குடும்பத்தினுடைய தலைவருக்கு திடீரென்று மூளையில் இரத்த கசிவு அப்படி என்று சொல்லி மருத்துவமனையில் அனுமதித்திருந்தார்கள்.
அப்பொழுது நான் அந்த மருத்துவமனையில் அவரை போய் சந்தித்து பிறகு அந்த குடும்பத்தாரிடம் என்ன நிகழ்ந்தது, எதனால் திடீரென்று இவருக்கு இப்படி ஒரு ஸ்ட்ரோக் ஏற்பட்டது அப்படின்னு கேட்கிற நேரத்தில், ஒன்றும் இல்லை ஃபாதர், பொண்ணுக்கு வச்சிருந்த கல்யாண தொகையை பேங்க்கில் இருந்த அமௌண்ட்டில் பெரும் பகுதியை எங்களுடைய மகன் எடுத்து ஆன்லைன் சூதாட்டத்தில் அவன் இழந்து விட்டான். அதை கேள்விப்பட்ட உடனேயே மகனை பார்த்து கொஞ்சம் திட்டினார். ஏன்பா கஷ்டப்பட்டு சேர்த்த காசை நீ ஆன்லைனில் போய் இப்படி இழந்துட்டு நிற்கிறியே, உன் தங்கச்சிக்கு நான் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவேன்னு வேதனையோடு அந்த மகனிடத்தில் பேசி கொண்டிருந்த பொழுது அப்படியே மயங்கி சரிந்து விழுந்தார். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்தோம். ஹாஸ்பிட்டலில் இரத்த கட்டி ஏற்பட்டிருக்கிறது அப்படி என்று 2 நாள் கழித்து அறுவை சிகிச்சை செய்தார்கள். அறுவை சிகிச்சை செய்த பிறகு தான் அவருக்கு சுயநினைவு வந்தது. சுயநினைவு வந்த உடனே அவர் என்ன என்கிட்ட கேட்டார் தெரியுமா அப்படி என்று அந்த குடும்ப தலைவி சொன்னாங்க. அதாவது பணத்தை பற்றி அவர் கவலைப்படலை. ஏம்மா பிள்ளைய திட்டிட்டேன், பையன் எப்படி இருக்கான், கோச்சிக்கிட்டானா அப்படி என்று தன்னுடைய மகனுக்கு ஏதாவது நிகழ்ந்து விட்டதோ அல்லது தன்னுடைய மகன் ஏதாவது வருத்தப்படுவானோ அப்படி என்று கோபத்தில் கொஞ்சம் திட்டினாலும் பிறகு பணத்தை சம்பாதிச்சிக்கலாம், ஆனால் பிள்ளையை சம்பாதிக்க முடியாது, பிள்ளை எப்படி இருக்கான், ஏதாவது மனசு வருத்தப்பட்டானா அப்படி என்று அந்த மகனால் தான் இந்த இரத்த கசிவு ஏற்பட்டு இவர் ஐசியூ வார்டில் வர வரைக்கும் ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறார். இருந்தாலும் அந்த தந்தையினுடைய உள்ளம், இது என் மகன், இது என்னுடைய மகள் அப்படி என்று பணம், பொருள், செல்வம் இதெல்லாம் நம்ம திரும்ப சம்பாதித்து கொள்ளலாம், ஆனால் பிள்ளையை சம்பாதிக்க முடியாது என்கிற அந்த அன்பு இருக்கிறதே, அந்த அன்பை காட்டிலும் தான் இறை அன்பு நம்மிடத்தில் இருக்கிறது. இந்த திருப்பாடுகளின் வாரத்தில் நாம் குற்றம் செய்தவர்களாக இருந்தாலும், ஆண்டவரை காட்டி கொடுப்பவர்களாக இருந்தாலும், நம்முடைய சுயநலத்திற்காக ஆண்டவரை மறுதளிப்பவர்களாக இருந்தாலும், இறை அன்பு நம்மை எந்நாளும் சூழ்ந்திருக்கிறது என்கிற அழகான செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கிறது. தன்னை காட்டி கொடுக்க போகிறார்கள், தன்னை மறுதளிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களுடைய பாதங்களை கழுவி அதில் முத்தமிட்டு தன்னுடைய உடலை அவர்களுக்கு உணவாக பகிர்ந்து கொண்ட ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நம்ம நினைவு கூறுகிறோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு ஆண்டவரில் நம்பிக்கை உள்ளவர்களாய், ஆண்டவரில் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ, இறை அன்பை புரிந்து சுவைத்து வாழ்பவர்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. நம்முடைய மனித பலவீனங்களால் நாம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்திருந்தாலும், கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்திருந்தாலும், கடவுளை மறுதளித்திருந்தாலும் அழகான ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு தருகிறார். இரு கரங்களை விரித்து அவர் நமக்காக காத்திருக்கிறார். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கின்றன. ஆண்டவருடைய பாடுகளை நினைவு கூறுவதற்கு முன்பாக நல்ல ஒரு ஒப்புரவு அருட்சாதனத்தின் மூலமாக ஆண்டவருடைய அன்பை சுவைக்க இன்றே முடிவெடுப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.